Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Karavilai, Rajakkamangalam பக்கம் Karavilai. இதில் ஒரு 3.5 சென்ட் வீட்டை தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு பாதையில் தெரு, ரெண்டு சைடு பாதையில் உங்களுக்கு கிழக்கையும் தெற்கையும் பார்த்து உங்களுக்கு இந்த வீடு வந்திருக்கு. புது வீடு. இது வந்து டோர் நம்பர் எல்லாமே வந்தாச்சு. உங்களுக்கு தண்ணி, உங்களுக்கு பார்க்கிங் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பார்க்கிங், பெரிய கார்கள் சிலவங்க பார்க்கிங் பார்க்கக்கூடியவங்க இது வந்து சூப்பராக இருக்கும். அதுமாதிரி வாட்டர் சப்ளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 அடியிலே வந்து உங்களுக்கு தண்ணி வந்துடும். அவங்க 150 அடி போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி சப்ளை உள்ள ஏரியா. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலு வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க. ஹாலில் இருந்து மேலே வந்து உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் போகிற மாதிரி இருக்கும். நல்ல பார்க்க நல்ல லுக்காக இருக்கும். 2 பெட்ரூம் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு செகண்ட் பெட்ரூம் இந்த மாதிரி இருக்குது. கபோர்டு எல்லாமே வந்து இன்பில்ட்டு கபோர்டு. அவங்க மொத்தமாக கேட்குற ரேட் வந்துட்டு 60 லட்சம் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸு. உங்களுக்கு வந்து லோன் வசதி, லோன் போட்டு வாங்கினா கூட உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.